அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ வரப்போகுது. அது இந்த காலி பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, தண்ணி பாட்டில், ஜூஸ் பாட்டில், இது எல்லாத்தையும் வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடியுமே இந்த மாதிரி பாட்டில்ஸ் வச்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய ஐடியாஸ் கொடுத்துருப்பேன். அதுக்கு நல்ல ரீச்சுமே இருந்தது. அதுக்கான லிங்க் அப்சைட் கார்னரில் தரேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரீயூஸ் ஐடியாஸ்னால் எப்பயுமே வீட்டில் இருக்க பெண்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகணுமா என்ன, வீட்டில் இருக்க குட்டீஸ்க்காக கூடாதா? அந்த மாதிரி தான் இது குட்டீஸ்க்கான ஒரு ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி செய்வாங்க. இன்னுமே சொல்லப்போனால் ஸ்கூலில் எல்லாம் ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வர சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கூட இந்த மாதிரி குழந்தைங்களை செய்ய வைக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பத்து ரூபா பாட்டில் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டில் தான் எடுத்திருக்கேன், சின்ன பாட்டில். கூடவே வந்து ஒரு ஈச்சங்குச்சி இல்லைன்னா நீங்கள் ஸ்கொயர் அந்த சைஸில் அந்த உருண்டையாக வர மாதிரி ஒரு குச்சி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பாட்டில் சைஸில் இருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஐஸ் குச்சி இருக்கும் இல்லையா, ஐஸ் ஸ்டிக்குன்னு சொல்லி ப்ராஜெக்ட்லலாம் வாங்கி வச்சுருப்போம்ல, அதில் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிற மாதிரி நடுவில் ரெண்டு ஹோல் போட்டுட்டு இந்த நம்ம எடுத்து வச்சிருந்த குச்சியை உள்ளே வச்சு நடுவில் வந்து க்ளூ போட்டு ஒட்டி விட்டுருங்க. அதாவது அந்த ரெண்டு ஐஸ் குச்சியும் கிராஸ் மாதிரி இருக்கணும். நடுவில் அந்த குச்சியை வச்சு க்ளூ பண்ணி விட்டுருங்க. வெளியில் கொஞ்சமாக நீட்டிகிட்டு இருக்க மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்மளோட பாட்டிலில் வந்து அடியில் மேலே அப்புறமா நான் காமிக்கிறேன் இல்லையா சென்டரில், அதாவது சென்டருக்கு கொஞ்சம் தள்ளி அந்த பாட்டிலோட நெக் பகுதி இருக்கும்ல, அங்கே வந்து ஒரு ஹோல் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் ஒரு கருதை வந்து சூடு பண்ணிட்டு கூட இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். ஹோல் போட்டதுக்கு அப்புறமா இந்த பாட்டிலே ஒரு ரிங் மாதிரி இருக்கும், எல்லா பாட்டிலையுமே மோஸ்ட்லி இருக்கும். அதை வந்து டேமேஜ் ஆகாமல் கட் பண்ணாமல் லைட்டாக இந்த மாதிரி கத்தி வச்சு நெம்பி எடுத்திங்கனாலே ஈஸியாக வந்துடும். இதையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து நமக்கு யூஸ் ஆக போகுது. இப்போ வந்து இந்த பூ நூல் அந்த மாதிரிலாம் திக்கான நூல் இருக்கும் இல்லையா, சாதா துணி தைக்கிற நூல் இல்லை, கொஞ்சம் மொத்தமான நூல், அதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ ரிங்கை கழட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு கார்னரில் வந்து ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் அந்த மூடியை கழட்டிட்டு அந்த சென்டரில் பாட்டிலோட கழுத்து பகுதிக்கிட்ட ஒரு ஹோல் போட்டோம் இல்லையா, அது வழியாக நூலை மட்டும் எம்டியாக நூல் மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த சைடை உள்ளே விட்டு அந்த பாட்டிலோட ஓப்பன் வழியாக வெளியில் வர மாதிரி இந்த நான் காமிக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நூலை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து ஓரளவுக்கு வெளியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம மூடியில் ஒரு ஹோல் போட்டோம் இல்லையா, அதை வந்து அந்த நம்ம குச்சியும் ஐஸ் குச்சியும் ஒட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு இதுக்கப்புறமா அந்த குச்சியில் கீழ்ப்பகுதியில் நம்ம வெளியில் எடுத்தோம் இல்லையா நூல், அந்த பாட்டிலேருந்து அந்த நூல்லேருந்து ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி. அதுக்கப்புறமா அந்த குச்சியிலேயே அப்படியே வந்து சுற்றி விட்டுருங்க. அதாவது ஒரு ஆன்டி கிளாக் வைஸோ இல்லை கிளாக் வைஸோ ஏதோ ஒரு சைட்லேயே வர மாதிரி சுற்றி விட்டுட்டு அந்த குச்சியை அப்படியே பாட்டிலுக்குள்ளே விட்டு நம்ம பாட்டிலில் அடியில் ஒரு ஹோல் போட்டோம் இல்லையா, அது வழியாக வெளியில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு மேலேயும் கீழேயும் எதுக்கு ஹோல் போட்டோன்னு. இப்போ நம்ம போட்டதுக்கப்புறமா அந்த மூடியை வந்து பாட்டிலோட மூடியே விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் ரெடி. இதை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அந்த ரிங் மாதிரி வெளியில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்படி இப்படி இழுத்தோன்னா அந்த மேலே இருக்க ஐஸ் குச்சி வந்து ஃபேன் மாதிரி நமக்கு சுற்றி பாருங்கள். மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு நான் சுற்றி விட்டுக்கிறேன். நம்ம உள்ளே வந்து கிளாக் வைஸில் சுற்றி வச்சுருந்தோம்ல நூல், அது கலண்டுருச்சு. அதனால வந்து இப்போ நான் மேலே இருக்க குச்சியை சுற்றி சுற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம இப்படி இப்படி இழுத்து இழுத்து பண்ணும்போது அது அழகாக வந்து நமக்கு வரும். இன்னுமே வந்து இந்த குச்சி வந்து கொஞ்சம் உருண்டையாக இல்லாதனால ஒன் சைடு மட்டும்தான் சுற்றுச்சு. நீங்கள் ஸ்கொயர் அந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் இருக்க குச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சுற்றும். அந்த ரிங்கில் இழுக்கிறப்பவே ரெண்டு சைடுமே சூப்பராக சுற்றும். கண்டிப்பாக உங்கள் குட்டீஸை ட்ரை பண்ண வைங்க, சூப்பராக இருக்கும். ஐடியா நம்பர் டூ, குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தாச்சு. நமக்கு எப்பயுமே நிறையா செஞ்சுக்குவோம் வீட்டுக்கு தேவையான ரீயூஸ் ஐடியாஸ்லாம். இந்த குட்டி குட்டி பறவைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்காண்டி ஒன்று செய்யலாமா? நம்ம வீட்டு முன்னாடியே உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்காண்டி தான். அதாவது பேர்ட் ஃபீடர் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்லைன்லாம் வாங்குறோம்ல விற்கிறது, அதை நம்ம சிம்பிளாக ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாம். இதுக்குமே ஒரு சின்ன சைஸ் தண்ணி பாட்டில், பத்து ரூபா பாட்டில் தான் எடுத்திருக்கேன். கூடவே வந்து இந்த ட்ரே பாக்ஸ் மாதிரி வரும்ல, நம்ம ஸ்வீட்லாம் வாங்கும்போது இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கினோன்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் வரும். அதில் வந்து ஒரு எம்டி பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அந்த பாக்ஸில் மூடியை கட் பண்ணி எடுத்துடலாம், அது நமக்கு தேவையில்லை. அந்த ட்ரே மாதிரி மட்டும் வச்சுட்டு அதை குப்புற கமுத்தி அதில் வந்து நம்ம பாட்டிலோட வாய் கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ட்ரேவை இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம பாட்டிலை வந்து தலைகீழ கமுத்தி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க ஃபிட்டாக இருக்குதான்னு. இருந்ததுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் வந்து இந்த மாதிரி அந்த பாட்டிலோட நெக்கில் வந்து கேப் ஒட்டி வர இடத்துல வந்து ஒரு நாலு ஹோல், நாலு சைடு வருது இல்லையா கார்னரில், அந்த மாதிரி நாலு ஹோல் கிட்ட நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா இந்த பாட்டிலுக்குள்ளே நீங்கள் பறவைகளுக்கு என்ன தீனி நம்மக்கிட்ட இருக்கிறது, கம்பு, கேழ்வரகு இல்லை அரிசி எதாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக போட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாட்டிலில் வந்து ஹோல் போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு அதோட மூடிவே போட்டுக்கலாம். இது ரொம்பவே சிம்பிள். நமக்கு வந்து பெரிய நிறைய பொருட்களும் தேவையில்லை. ரெண்டு ரெண்டு ஒரு பாட்டிலும் ஒரு டப்பாவும் இருந்தாலே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த பாட்டில் மூடி இருக்கு இல்லையா, அதை மட்டுமே போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ அப்படியே கமுத்துனீங்க அப்படின்னா நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அது வழியாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீனி வந்து விழுகும் பறவைங்களுக்கு. இது வந்து நீங்கள் வீட்டில் கோழி குட்டி குட்டி கோழி வளர்த்துனீங்கன்னா அதுங்களுக்கு கூட இந்த மாதிரி வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அப்பப்போ போட்டுட்ருக்க தேவையில்லை. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அவங்களே வேணுங்கிறப்ப கொத்தி சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம லைட்டாக அந்த பாட்டில் தட்டி விட்டால் மட்டும் போதும், அப்பப்போ அந்த தீனி வந்து ஹோல்ஸ் வழியாக விழுந்துடும். இல்லை நம்ம பறவைங்களுக்கு வைக்கிறோம் அப்படின்னா கீழே வச்சா பறவைங்களை நம்பி வர மாட்டாங்க. கொஞ்சம் ஹைட்டில் மேலே தொங்க வர்ற மாதிரி இருந்தால் தான் வருவாங்க இல்லையா. அதனால் வந்து இந்த டப்பாவோட நாலு கார்னர்லேயும் ஹோல் போட்டுட்டு நூலை போட்டு தான் நான் கட்டி விட்டுற போகிறேன். நான் வந்து மேலே மாட்டுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கனால அப்படி பண்ணுறேன். நீங்கள் வந்து கோழி குஞ்சுக்கு அந்த மாதிரி வைக்கிறப்ப நீங்கள் தாராளமாக இதை கீழேயே வச்சுக்கலாம்.
இந்த கயிறு கட்டுறதுமே ரொம்ப சிம்பிள் தான். ஒரு திக்கான பூநூல் எடுத்துகிட்டு நாலு கார்னரில் ஹோல் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் நாலு சைட்லேயும் கட்டிட்டு மேலே ஒரு முடிச்சு மொத்தமாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். சூப்பராக நீங்கள் மாடியில் எங்கே வேணாலும் தொங்க விட்டுக்கலாம். எனக்கு வந்து மாடிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி இருக்கும். சரி, அங்கே வந்தால் நிறைய இந்த தட்டாங்குருவி, குட்டி குட்டி குருவிலாம் அங்கே தான் வந்து உட்காரும். கீழே பொதுவாக குருவிகள்லாம் நம்மளை நம்பி வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ வேணுங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுங்களே வந்து சாப்பிட்டுக்குங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுங்க சாப்பிட்றப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே நம்பிக்கை வந்துடும். அப்போ வந்து ஈஸியாக கீழேயுமே வர ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் கீழே கூட வச்சுக்கலாம். நம்ம வச்ச உடனேலாம் வந்து சாப்பிட்றாதுங்க. கொஞ்சம் நேரம் பொறுமையாக பார்த்து அதுங்களுக்கு நம்பிக்கை வந்தோட்டு தான் சாப்பிடும். எப்பயாவது வந்து சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக நான் அதையுமே வீடியோவில் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் ஐடியா நம்பர் த்ரீ. இதுவுமே வந்து சேம் பறவைகளுக்காண்டி தான். வெறுமனே தீனி மட்டும் வச்சா பத்தாது இல்லையா, அதுங்களுக்கும் தண்ணி தாகம் அடிக்கும்ல. ஸோ தண்ணி வைக்கிறதுக்காண்டி தான் ஒரு ஃபீடர் ரெடி பண்ண போகிறோம். இதுவுமே வந்து ஏறத்தாழ அதே மாதிரி தான். ஃபீடர் செஞ்சோம் இல்லையா தீனி போட்டு வைக்கிறதுக்கு, அதே மாதிரி தான் ஒரு பாட்டில் ஒரு எம்டி பாக்ஸ், இதில் நீங்கள் செஞ்சாலே போதும். பட் என்னென்னா அந்த ஹோல் போடுறோம் இல்லையா ஃபஸ்ட்டு அந்த ட்ரேயில், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா தீனிங்கிறப்போ உங்களுக்கு சிந்தாது, பட் தண்ணிங்கிறப்போ உங்களுக்கு லீக் ஆகும். அந்த கட் பண்ணுறது வந்து நல்லாவே கரெக்டாக பார்த்து கிச்சிதமாக தண்ணி லீக் ஆகாத மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கீழே வடியாது. ஏன்னா வைக்கிறது வந்து அதுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நமக்குமே வந்து அந்த இடம் வந்து நீட்டாகவே இருக்கும். தண்ணி வந்து அதுங்க குடிச்சிட்டு போனாலுமே வந்து கீழெல்லாம் சிந்தாது. சேம் அதே மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து கழுத்து பகுதியில் நாலு ஓட்டை போட்டுட்டு அந்த பாக்ஸ்லேயுமே அந்த பாட்டில் போகிற மாதிரி ஹோல் போட்டுட்டு இந்த வாட்டி ஃபஸ்ட்டே நூல் எடுத்து கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தண்ணியை வந்து ஊற்றி ஃபில் பண்ணிக்கலான்னு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெண்டு நூல் எடுத்து ரெண்டு கார்னர்லேயே கட்டிட்டு மொத்தமாக நடுவில் ஒரு முடிச்சு போட்டோம் அப்படின்னா அது மாட்டையில் வந்து ஒரே ஈவனாக இருக்கும், இல்லைன்னா ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அந்த பாட்டிலையுமே அந்த ஹோலில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணிங்கிறப்ப வந்து நம்ம போட்டுட்டு மாட்டுறதை விட இப்படி பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மூடியை போட்டு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து தண்ணி வைக்கிறதும் ரெடி ஆயிரும் ஃபீடர் மாதிரியே பறவைகளுக்கு. இதுவுமே அந்த மாதிரி தான். நீங்கள் கோழி குஞ்சுக்குமே தாராளமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கலாம். அது வந்து கோழி குஞ்சுக்கு பொதுவாக தண்ணி வச்சாலே நம்ம எந்த கப்பில் வச்சாலும் தட்டி விட்டுட்டே இருக்கும் கோழி குஞ்சுங்க. அதனாலேயே அந்த இடம் வந்து ரொம்ப நாஸ்டி ஆயிரும். நம்ம இந்த அட்டைப்பட்டியெல்லாம் போட்டு குட்டி கோழி குஞ்சு வளர்த்தோன்னா அப்படி தான் ஆகிடும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணி வந்து சீக்கிரம் அந்த அளவுக்கு சிந்தாது. எனக்குமே தண்ணி நான் பார்த்து பார்த்து கட் பண்ணியுமே லைட்டாக லீக் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் அந்த கழுத்து பகுதியை சுற்றி எதுக்குமே இருக்கட்டுமேன்னு சொல்லி செல்லோ டேப் சுற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக தான் தண்ணி சொட்டுச்சு. பாருங்கள், நான் இந்த மாதிரி ரெண்டையுமே பக்கத்து பக்கத்தில் மாட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி வைக்கிறப்போ அதுங்க தீனியை சாப்பிட்டுட்டு அப்படியே தண்ணியும் கூட வேணும்னா குடிச்சுக்குவாங்க இல்லையா, அதனால தான். உங்களுக்குமே ஃப்ரீ டைம் இருந்துச்சு, உங்களுக்கும் இந்த மாதிரி பறவைகளுக்கெல்லாம் ஏதாவது வைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரீ டைம் இருக்கையில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட்ஸையும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.